தஞ்சாவூர் மாவட்டம் kumbakonam அருகே துக்காச்சி கிராமத்தில் ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் சுமார் 1300 ஆண்டுகள் தொன்மையானதாகும். சுமார் 7 ஏக்கரில் அமைந்துள்ள கோவிலானது ராஜராஜ சோழனின் மூதாதையர்காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது. தொடர்ந்து குலோத்துங்கன் சோழன் மற்றும் விக்ரம சோழன் ஆகியோரால் கோவில் புனரமைத்ததாக கல்வெட்டுள்ளது. கோவிலில் பழமையான கலைநயமிக்க அழகிய சிலைகளுடன் கூடியவை. இக்கோவில் பழமையான கலைநயமிக்க அழகிய சிலைகளுடன் உள்ளவை. இக்கோவிலில் எந்த ஆண்டு இறுதியாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது என தெரியாமல் சிதைந்த நிலையில் காணப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்கள் முயற்சியாலும் இந்து சமய அறநிலையத்துறையாலும் கும்பாபிஷேகம் செய்ய திட்டமிட்டு 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்யப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து உலக புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னமான யுனெஸ்கோ அமைப்பால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தி வந்தனர்.
மாவட்டம் kumbakonam தாலுக்கா, kumbakonam த்திலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அருகில் இத்துக்காட்சியானது இயக்கப்பட்டது. இவ்வாலயம் சுமார் 1800 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட விக்கிரமன் சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். இவ்வாலயம் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கிறது ஒரு காலத்தில். அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், திருபுவனம் அந்த அமைப்பில் இவ்வாலயம் கட்டப்பட்டது. இடைப்பட்ட காலத்தில் ஒரு 100 வருடங்கள் 150 வருடங்கள் முன் ரொம்ப சிதலம் அடைந்து ரொம்ப டேமேஜ் ஆகியிருந்தது. இப்போ ஒரு 2-3 வருடத்துக்குள் திருப்பணி செய்யப்பட்டு பழமை மாறாமல் அப்படியே எப்படி இருந்ததோ அதேமாரி பழமை மாறாமல் கும்பாபிஷேகம் போன ஒரு வருடம் ஒரு 3 மாதம் ஆகியிருக்கும். பழமை மாறாமல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதை பாராட்டி யுனெஸ்கோ தக்க அவார்டு கொடுத்துருக்காங்க இவ்வாலயத்துக்கு. இது எங்களுக்கும் எங்கள் கிராமத்தில் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்நிலையில் யுனெஸ்கோ ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கும் விருதுகள் வழங்கும் அமைப்பு தொன்மை மாறாமல் புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்தியதற்காக கோவிலுக்கு சிறப்பு விருதை அறிவித்தது. அதில் அந்த அமைப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் மறுமலர்ச்சியாகும். ஒரு காலத்தில் கைவிடப்பட்ட சமய தலத்திற்கு புதிய உயிர் கொடுத்துள்ளது. நவீன பாதுகாப்பு அறிவியலை பாரம்பரிய கட்டுமான நடைமுறைகளுடன் இணைக்கும் ஒரு இடைநிலை முறையையே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதில் பொறியியல் நிபுணத்துவம் மற்றும் இந்து கோவில் கட்டுபவர்களின் அறிவாற்றல், ஸ்தபதி, உள்ளூர் கைவினைஞர் மரபுகளுக்கு ஏற்ப கட்டமைப்பு, பாதுகாப்பு மற்றும் அலங்கார வேலைகளை புதுப்பித்தல் ஆகியவற்றால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உலக வரலாற்று சிறப்புமிக்க இந்து கோவிலை மீட்டெடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை நிறுவுவதில் இத்திட்டத்தின் கல்வியியல் நோக்கங்கள் பாராட்டுக்குரியது. அரசு மற்றும் பக்தர்களின் குறிப்பிடத்தக்க ஆதரவு இந்த வரலாற்று கோவிலின் தொடர்ச்சியை நவீன கால பக்தி சூழலில் செயல்படுத்தியுள்ளது என அதில் தெரிவித்துள்ளனர்.